பூ கட்டுறியா? அக்கா பூ கட்டுறாள், நீ பூ கட்டுறியா? ஆ, நான் என்ன கட்ட விட மாட்டியா?
அழகி மிதிக்காத, பூ மிதிக்காத.
ஆ, பூவை மிதிக்கிற பாரு, அக்கா திட்டுறா. அக்கா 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 கிட்ட போ, நான் கட்டுறேன், நீ அக்கா அக்கா கட்டுறா, நீ அக்கா கிட்ட போய் வாங்கி கட்டு. போ, அக்கா கிட்ட போ, அக்கா கிட்ட போ. கட்டக்கூடாதா? நான் நான் கட்டக்கூடாதா? நான் கட்டுறேன் போ. நவுரு, நான் பூ கட்டிட்டு இருக்கேன், நீ நவுரு.
ஜூஸ் கலக்கி கூட அத்தைக்கு. ஆ, அத்தை டயர்டா இருக்கேன்ல.
நீங்க என்னைக்கு ஆக்டிவா இருந்திருக்கீங்க?
வா அழகி, வா, அத்தைக்கு ஜூஸ் கலக்கி கூட. இந்த பாப்பா கலக்கிக்கோ.
அழகி வத்தல் சாப்பிட்ற எங்கே பாருடா, நல்லா இருக்கா உங்க அத்தை போட்ட வத்தல் உனக்கு? அழகி பட்டு, ஐ எப்படி சாப்பிட்றா அவரு? ஆ ஐயோ, நீ போட்ட வத்தல் அழகிக்கு தான் பிடிச்சிருக்கு, எங்களுக்கெல்லாம் பிடிக்கல. அழகி ஐயோ என்ன போடு போடுறா, அவ்வளோ நல்லா இருக்கா? ஐஸ் போட்டால் தான் நீ ஜூஸ் குடிப்பியா? அக்கா உனக்காக தான் ஐஸ் போடுறாளா? வேணுமா உனக்கு ஜூஸு? ஆ அழகி இங்கே பாரு, ஜூஸ் வேணுமா உனக்கு? கலக்கு கலக்குங்க, சீக்கிரம் கலக்குங்க, அழகி கொடுக்கணும் ஜூஸ். இப்போ ஐஸ் போட்டாச்சு, இப்போ அழகி குடிப்பா. ஆ அக்கா உனக்காக தான் ஐஸ் போட்டு, இங்கே பாரு ஐஸ் போட்டு சூப்பராக கலக்கிட்டு இருக்கா. குடிக்கிறியா நீனு? ம், அழகிக்கு ஜூஸ் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அழகி அதை எப்படி பார்க்குறா பாருங்க, அவங்க அக்கா ஜூஸ் போடுறாளாம்.
லேட்டாலாம் அதுக்கு மேல ஊத்த மாட்டேன்.
இப்போ ஜூஸ் குடிக்க போறா, குடிங்க.
நீங்க என்ன வாங்குறீங்க?
ஏய் ஓவியா, உன் ஜூஸ் வச்சோன்னு எந்திரிச்சு ஓடுறா அழகி. குடி குடி, இந்தா இந்தா இந்த ஜூஸ் குடி. மோந்து பார்க்காதடா, குடிடா, இந்தடா.
அதுல இருந்து ஒரு தட்டு எடு. ம்.
எங்கேயாவது உன் ஜூஸை கண்டுக்கிறாளா பத்தியாவ? அவள் வடவம் திங்கிறதுலையே இருக்கிறா. அவங்க அத்தை போட்ட வடவம் தான் அவளுக்கு பிடிச்சிருக்கு. எல்லாரும் இதை நல்லா பார்த்துங்கப்பா. உடனடி இடியாப்பமா எங்கள் அக்கா செஞ்சாங்க. அது வந்து வடவம்னு நினச்சி அழகி தான் அழகாக சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்கா. ஏதோ யூடியூப்பை பார்த்து செஞ்சாங்களாம், அது எப்படி இருக்குன்னு பாருங்க. அழகி இங்கே பாரு, உனக்கு ஜூஸ் வேணுமா?
கவர் வச்சு ஊற்றுவாங்க, தோசை கல்லில் ஊற்றுவாங்க.
ஜூஸ் வேணுமா வடவம் வேணுமா? என்ன வேணும் உனக்கு? ஜூஸ் வேண்டாமா? வடவம் தான் வேணுமா?
இப்போ ஊற்றுவாங்க.
ஜூஸ் வேணாமா? அவ்வளோ நல்லா இருக்காடி. ஆ அவ்வளோ நல்லா இருக்கா அத்தை செஞ்சது உனக்கு? ம் அச்சோ, ம் எப்படி சாப்பிட்றீங்க? எனக்கு கொஞ்சம் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் நான் வச்சுக்குவா, நான் சாப்பிடவா இதை? இது எனக்கு வச்சுக்குவா நான்?
சீல் வச்சுட்டியாப்பா?
ம் புடுங்கி புடுங்கி திங்கிறா, புடுங்கி திங்கிறா ஒருத்தி, புடுங்கி திங்கிறா.
இங்கே பாரு.
ம் சரி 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 சரி.
இந்த பூவை கட்டி முடிக்கிறதுக்குள்ள நீ எத்தனை தடவை இதுக்கு இதுக்கும் நடப்ப பூவை மிதிச்சுக்கிட்டே? அப்புறம் போ உங்க அக்காட்ட கொஞ்சத்துக்கு பெருசா.